சாதாரணமா வரலடா திமுக காரன்.
சாதாரணமா வரலடா திமுக காரன்.
சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ முதல்ல.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது தமிழகத்துக்கு பாரத பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ வரும்பொழுது இந்த கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ மாதிரி ஏகப்பட்ட குரலி வித்தைகளை இந்த திமுக தலைவர்கள் பண்ணிட்டே இருப்பாங்க. ட்விட்டர் பக்கத்துல go back Modi, go back Amit Shah அப்படின்ற மாதிரியான ஹேஷ்டேக்குகளை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. கருப்பு பலூன்களை பறக்க விட்டு கருப்பு கொடிகளை காட்டுவாங்க. வைகோ, கனிமொழி, டிஆர்பி ராஜா, இன்னும் ஒரு சில திமுக தலைவர்கள், திமுக நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே பாரத பிரதமர் அப்படின்ற ஒரு மரியாதை கூட இல்லாம ரொம்ப மோசமா அருவருப்பாலாம் பேசியிருக்காங்க. மோடி தமிழகத்துல காலடி வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி பகிரங்கமா பிரதமரையே கனிமொழி அவர்கள் மிரட்டி இருக்காங்க.
பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வரும் பொழுது இந்த தமிழ்நாட்டின் தெருக்களில் கூட கால் வைக்க முடியாமல் ஐஐடிக்கும் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கும் நடுவுல செவத்தை உடைச்சு பிரதம மந்திரி போக வேண்டிய ஒரு நிலை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் அவர் பத்திரமாக இருப்பாரா மாட்டாரான்னு தெரியாத ஒரு நிலை. உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பிரதமரை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்காமல் வானத்திலேயே விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் பறந்துட்டு திரும்பி போக வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
டிஆர்பி ராஜா இருக்கார் இல்லையா, அவர்லாம் அதுக்கும் மேல அவருடைய ட்விட்டர் பக்கத்துல திராவிட மாடல் விசஸ் கோமிய மாடல் அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. பயங்கரமா கம்பு சுத்தி வச்சிருக்காரு. இப்படிலாம் தெனாவட்டா தௌலத்தா திமுறா இருந்த இந்த திமுக தலைவர்கள், திமுக நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே இவங்க கையில ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கு அப்புறமா பொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க. ஒரு முறை கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தமிழகத்துக்கு பிரதமர் மோடி வந்திருக்கும் பொழுது இது மாதிரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பிரதமர் மோடியை போய் பாக்குறது, சந்திக்கிறது, அவரை போய் ரிசீவ் பண்றதெல்லாம் அவமானம்னு.
பிரதமர் வந்து நேரம் கொடுக்கல. ஆனா அவர் வருவ வரும்பொழுது அவரை வரவேற்பதற்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் போய் அங்க ப- பச்சை சால்வையையும் பச்சை புத்தகத்தையும் வைத்துக் கொண்டு காத்திருக்கிறார்கள். இது வந்து தமிழர்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் துரோகம் செய்யக்கூடிய மத்திய அரசாங்கத்திற்கு இவங்க சிகப்பு கம்பளம் அல்ல பச்சை கம்பளமே விரித்து வரவேற்கிறார்கள். இதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் கோழை தன்மையை தெளிவுபடுத்துகிறது.
ஆனா இவங்க இப்போ இவங்க கையில பவர் வந்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? ஏன் அப்போ இவங்க பேசுற மாதிரி இப்போ பண்ணவே இல்லை? அப்ப நீங்க பேசுனீங்க இல்லையா, பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வர முடியாது, இங்க நடக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தீங்க இல்லையா, அத மாதிரிலாம் இப்ப பேசுங்களாம் பாப்போம். பிரதமர் மோடி கலந்துக்கிற நிகழ்ச்சியில கலந்துக்காம போங்களா பாப்போம். பிரதமர் மோடி இருக்கக்கூடிய மேடையில பிரதமர் மோடிக்கு எதிராக பேசுங்களாம் பாப்போம். எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்னென்னலாம் பேசுனீங்க, எப்படி அதிமுகவை போட்டு அடி அடி நடிச்சீங்க, அத மாதிரி இப்ப நீங்க பண்ணுங்களா பாப்போம். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இப்ப தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. இந்த நேரத்துல திமுக தலைவர்கள், திமுக எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள் இவங்க எல்லாம் என்னங்க பண்ணாங்க?
திறந்து வைக்க இருக்கிறார்கள். Sir, we request you to digitally unveil the plaques on various projects.
எல்லாருமே முதல் வரிசையில வந்து நிக்கிறாங்க. மோடி அவர்கள் பக்கத்துல முதல் வரிசையில வந்து நிக்கிறாங்க. அதுலயும் திரு டி ஆர் பி ராஜா இருக்கார் இல்லையா, அவரு செக்யூரிட்டி மாதிரி மோடிக்கு பின்னாடி ஆர்மி ஆபீசர் மாதிரி நிக்கிறாரு. அப்படியே இப்படி ஸ்டிஃபா நிக்கிறாரு. நெக்ஸ்ட் விசிகா தலைவரும் விசிகா எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காரு, எவ்வளவு மோசமான அருவருப்பான கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் வீட்டுல தண்ணி வரலான்னாலும் இதுக்கு காரணம் பாஜக தான், ஆர் எஸ் எஸ் தான், இது சனாதன தர்மத்தின் சதி அப்படின்ற மாதிரி எப்படி எல்லாம் பேசி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை திமுகவும் சரி, அவர் இருக்கக்கூடிய அந்த புள்ளி கூட்டணியும் சரி, இதுவரைக்கும் அவரை திருமாவளவன் அவர்களை மதிச்சதே கிடையாது, மரியாதையே கொடுத்தது கிடையாது. திமுக அவருக்கு உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேரை தான் கொடுத்திருக்கு. ஆனா இந்த புள்ளி கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க நடத்தின ஒரு மீட்டிங்ல திருமாவளவன் அவர்களுக்கு உட்காரத்துக்கு சேரை கூட கொடுக்கல, ஒரு ஓரமா சைட்ல நிக்க வச்சிருக்காங்க. வாட்ச்மேன் மாதிரி நம்முடைய திருமாவளவன் அவர்களை நிக்க வச்சிருக்காங்க. சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை பேசக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் இத மாதிரியான நேரங்கள்ல ஏதாச்சும் பேசியிருக்காரா? பேசினதே இல்லையே. ஆனா விஸ்வகுரு பாரத பிரதமர் எங்களுடைய மோடி என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, தான் உட்கார்ற சேர் மாதிரியே அதே சேரை அவருக்கும் போட்டு அவரை தன்னுடைய பக்கத்திலேயே உட்கார வச்சிருக்காரு. திருமாவளவன் அவர்களுக்கு இது வரைக்கும் யாரும் கொடுக்காத அளவுக்கு மரியாதையை கொடுத்திருக்காரு. இவ்வளவு பண்ணாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்களேன், நம்முடைய திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாரு, மறுபடியும் மோசமான முறையில பாஜகவை, ஆர் எஸ் எஸ், சனாதன தர்மத்தை, மோடிய, அமித்ஷாவை விமர்சனம் பண்ணதான் போறாரு.
இந்த மண்ணுக்கு உரியவன் என்கிற முறையிலும் அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இல்ல, இந்திய அரசு எடுத்திருக்க இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க? ராஜேந்திர சோழனோட ஆயிரமாவது ஆண்டு விழா கொண்டாடுறது
மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். எல்லாரும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு பெருமைக்குரியவர் ராஜேந்திர சோழன்.
மே மோடியோட மேடையில கலந்துக்கிற போறீங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
அவர் பிரதமர், நான் எம்பி, அவ்வளவுதான்.
அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வைப்பீங்களா ஐயா?
இது கோரிக்கை வைக்கக்கூடிய இடம் இல்லை.
இப்போ இத மாதிரி வியாக்கியானம் பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அந்த நேரத்துல ஏன் அப்படிலாம் நடந்துக்கவே இல்லை, அது மாதிரிலாம் பேசவே இல்லை, நான் எம்பி அவர் பிரதமர் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்பதான் தெரியுதா, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? ஏன் இது மாதிரியான விஷயங்கள் திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு? ஈவன் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவங்களும் பாத்தீங்கன்னா அவ்வளோ பேச்சுக்கள் பேசியிருக்காங்க.
எதிர்கட்சியா இருக்கும்போது அவ்வளவு பேச்சுக்கள் பேசியிருக்காங்க. இவங்க ஆளுங்கட்சியா ஆனதுக்கு அப்புறமா முதல்வர் துணை முதல்வர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்லாம் வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துக்கு பாரத பிரதமர் வரும்பொழுது கையில வெள்ளை கொடைலாம் எடுத்துட்டு போனாரு. அண்டர்லைன், வெள்ளை கொடையை எடுத்துட்டு போனாரு. ஈன்னு சிரிச்சுக்கிட்டே பிரதமர் மோடிய ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் வரவேற்று இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் இவங்க பாஜகவிற்கு எதிராக புரளிய பரப்புறது, அவதூற பரப்புறது, இல்லாத பொல்லாத விஷயங்களை பரப்புறது தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த திமுக தலைவர்களும் திமுக நிர்வாகிகளும் இதை தான் சதா சர்வ காலமும் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்பவும் அதை மாதிரிதான் பண்ணிட்டு வராங்க. ஆனா என்ன ஒரு சின்ன வித்தியாசம், அப்போலாம் எதிர்கட்சியா இருக்கும்பொழுது ரொம்ப அக்ரெசிவா எப்ப பார்த்தாலும் பாஜகவை மையப்படுத்திட்டு தான் பேசிட்டு இருப்பாங்க. பட் இப்போ தமிழகத்துக்கு பாஜகவின் தலைவர்கள் வரும்பொழுது, பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ வரும்பொழுது அமைதியா இருப்பாங்க. எந்த ஒரு கருத்தும் சொல்லவே மாட்டாங்க. வாய் தவறி கூட எந்த ஒரு கருத்தும் சொல்லாம பாத்துப்பாங்க. ஆனா அவங்க யாருமே இல்லாத பொழுது இஷ்டத்துக்கும் என்னென்னத்தையோ பேசிட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான், அந்த ஒரு சின்ன டிஃபரன்ஸ் மட்டும்தான். மத்தபடி எதிர்கட்சியா இவங்க இருக்கும் பொழுது என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாங்களோ அதே தான் ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமாவும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன, அவங்க இல்லாத போது பேசுவாங்க.
அட கன்றாவியே, எனக்கு ஒண்ணுமே புரியல.
பிரதமர் மோடியின் இந்த தமிழக விசிட்ல அவர் மேடையில இருக்கும் பொழுது முக்கியமான விஷயங்களை இனாகரேட் பண்ணும் பொழுது அவர் கூட மேடையில நின்ன தலைவர்கள்லாம் யார் யார் தெரியுமா? டி ஆர் பி ராஜா, தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன், கனிமொழி, இவங்கள மாதிரியான முக்கியமான திமுக தலைவர்கள், திமுக நிர்வாகிகள் தான். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க அப்பெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஆனா இப்ப பாருங்களேன், எவ்வளவு அமைதியா, அடக்க ஒடக்கமா, பவ்யமா, பொட்டி பாம்பா அடங்கி இருக்காங்க. எங்க அப்பா அதை மாதிரிலாம் பேசிவிட்டு உக்ரமா ருத்ர தாண்டவம் ஆடிப்புட்டு இப்ப என்னங்க அவர் முன்னாடி வந்து நின்னோடனே இவ்வளவு அமைதியா பவ்யமா இருக்கீங்க, கையெல்லாம் கட்டிட்டு நிக்கிறீங்க.
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
கடைசியாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பாரத பிரதமர் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த கோரிக்கையா முன்னெடுத்து வச்சிருந்தாரு. அண்ணாமலை அந்த ஒரு கோரிக்கையை வச்ச உடனேயே நம்முடைய பாரத பிரதமர் அதை உடனடியா நான் நிறைவேற்றுறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ஆனா நாம ரெண்டு மூன்று விஷயங்கள் பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கையை வச்சிருக்கிறோங்கன்னா, ஒன்று கட்சி சார்பாக ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மத்திய அரசுக்கு இந்த கோவிலினுடைய வெளிப்புற மதில் சுவர் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர்கள் அதை கொண்டு போய் இடிச்சு அந்த கல்லை கொண்டு போய் கல்லணையை வந்து சரி பண்றதுக்கு அந்த கல்லை பயன்படுத்திருக்கிறாங்க. நாங்க ஏஎஸ்சி என்ன சொல்லியிருக்கோம்னா, பழையபடி கம்பீரமாக மதில் சுவரை நீங்க கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற முதல் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறோம். இரண்டாவது, கங்கை கொண்ட சோழபுரத்துல ராஜேந்திர சோழனுக்கு ஒரு பெரிய சிலையை எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். அது ஒரு சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய கோரிக்கை நாமளும் வச்சிருக்கோங்கன்னா. மூணாவது, இந்த பொன்னேரியை பொறுத்தவரை நமக்கு தெரியும், அது ஒரு ஜலஸ்தம்பம். அந்த காலத்துல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கையான ஒரு ஏரி, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மிகப்பெரிய ஏரி, இந்த மக்களுக்கெல்லாம் பெரிய பயனாக இருக்கக்கூடியது.
இன்னைக்கு தமிழக அரசு கொடுக்கிற ஃபண்டு பற்றாக்குறையா இருக்கு. தமிழக அரசு உங்களுக்கு தெரியும், நீர்வளத்தை பொறுத்தவரை மாநில அரசுக்கு உரிமை இருக்கு, அவங்க ஃபண்டு கொடுக்கணும். ஒருவேளை பற்றாக்குறையா இருக்குன்னா எங்களுடைய தலைவர் கருப்பண்ண இருக்கிறாங்க, மாவட்ட தலைவர் அக்காலா இருக்கிறாங்க.
இதுதான் சார் பாஜக, இதுதான் மோடி, இதுதான் ஆர் எஸ் எஸ் வளர்ப்பு. ஆக்சுவலா இதெல்லாம் பண்ண வேண்டியது மாநில அரசு தான். இவங்க தான் இதெல்லாம் பண்ணிருக்கணும். கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடியே இது எல்லாத்தையுமே பண்ண வேண்டியது மாநில அரசு தான். ஆனா அவங்க அதெல்லாம் பண்ணவே இல்லை. இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்களான்னு கூட நமக்கு தெரியல. எப்படிங்க அவங்க இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க? அவங்களுக்கு தான் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதினு எல்லா இடத்துலயுமே கருணாநிதி நினைவு சின்னங்கள் இருக்கணும்னு சொல்லி அதுக்கான வேலைகளை பாக்குறதுக்கே நேரம் சரியா இருக்கே. அப்புறம் எப்படி நம்மளுடைய மன்னர்களை போற்றி புகழ்ந்து அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இதுவே இந்த பிரிட்டிஷ்காரனுங்களுக்கோ முகலாயன்களுக்கோ ஏதாச்சும் பண்ணணும்னா அவனுங்களுக்கு நினைவு சின்னங்கள் அமைக்கணும்னு அந்த கம்யூனிட்டியில இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் கேட்டிருந்தாங்கன்னா அதை உடனடியாக இவங்க நிறைவேற்றிருப்பாங்க. ஆனா இங்க ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் எப்படி இவங்க இது மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க? இவங்களால தேர்தல் வாக்குறுதிகளையே நிறைவேற்ற முடியல. ஆனா எங்க பார்த்தாலும் தமிழகத்துல எங்க பார்த்தாலும் கருணாநிதியின் பெயர் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு வராங்க. சதா சர்வ காலமும் தமிழகத்துல ஆர் எஸ் எஸ், பாஜகவை, பிரதமர் மோடியை வச்சு அவங்களை குறித்தான பேய் கதைகளை சொல்லி தங்களுடைய அரசியல் பிழப்பை நடத்தின கோஷ்டி தான் இந்த திமுக கோஷ்டி. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இவங்க கையில ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கு அப்புறமா அப்படியே கப் சிப்புன்னு ஆயிட்டாங்க. இந்த நேரத்துல எனக்கு வள்ளுவர் எழுதின ஒரு குறள் தான் ஞாபகத்துக்கு வருது. இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். சரியாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு குறள் தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த திமுக காரங்க எவ்வளவு மோசமான விஷயங்கள் பாரத பிரதமருக்கு எதிராக பண்ணியிருந்தாலும் பேசியிருந்தாலும் அவ்வளவு அருவருப்பான கருத்துக்கள் பேசியிருந்தாலும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுக கேட்கக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்காரு. திமுக கேட்காத பல விஷயங்களும் நிறைவேற்றி கொடுத்திருக்காரு. அதாவது நாம அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அவருக்கு எதிராக அவ்வளவு அருவருப்பான காரியங்கள் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பாருங்க, அந்த மனுஷன் அதெல்லாம் வெஞ்சன்ஸா வச்சுக்கிட்டு நம் நமக்கு எதிராக பழி வாங்குறதெல்லாம் எதுவும் செய்யாம கேட்கறதெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு பாருங்க அப்படின்ற மாதிரி திமுக காரங்களே நினைச்சிருப்பாங்க. அத மாதிரிதான் பாரத பிரதமர் நடந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு திமுக திருந்திச்சா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா இப்ப அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்க கையில பவர் இருக்கு. சோ அவங்களால அந்த ஒரு சர்க்கிளை தாண்டி வேற எதுவுமே பண்ண முடியாது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோத்து போயிடும் இல்லையா? தோத்து போனதுக்கு அப்புறமா அவங்க மறுபடியும் எதிர்கட்சி ஆவாங்க இல்லையா? அதுக்கப்புறமா பாருங்க, மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே விஷயத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா பண்ணுவாங்க. மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, தமிழகத்துல இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக, சனாதன தர்மத்திற்கு எதிராக என்னென்னலாம் அப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே தான் மறுபடியும் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்க. சோ அம்புட்டு தான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.